தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத்தமிழ் பாடத்திலிருந்து ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது இரண்டாம் பருவத்தில் இந்த பகுதி இருக்குங்க. கலிங்கத்து பரணியிலிருந்து சில பாடல்கள் கொடுத்துருக்காங்க. களம்பாடியது பகுதியிலிருந்து இந்த பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது பரணி வகையை சார்ந்த ஒரு சிற்றிலக்கியம். இந்த நூலில் பாட்டுடை தலைவன் யாருன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். இந்த முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தளபதியாகவும், அதாவது படைத்தலைவனாகவும் அமைச்சனுமாக இருந்த கருணாகர தொண்டைமான் கலிங்க மன்னனை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற அந்த செய்தியை தான் இந்த நூலில் கொடுத்துருக்கிறாங்க கலிங்கத்து பரணியில். இதனுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டாருங்க. தீபங்குடியை சார்ந்தவர் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். சரி, இந்த பாடலில் என்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போங்க. விருந்தினமும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மேன் பார்மேன். முதல் பாடல் போர்க்களம். இந்த போர்க்களத்தில் வீரர்கள் என்ன இருக்காங்கன்னா போரிட்டு வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த வீரர்களுடைய உடல் என்ன ஆகுது, வீழ்ந்து கிடக்குது. அந்த வீழ்ந்து கிடக்கக்கூடிய அந்த உடலை தின்பதற்காக பருந்தினமும் கழுகினமும், இந்த பருந்து கூட்டங்களும் கழுகு கூட்டங்களும் இந்த இறந்து கிடக்கக்கூடிய வீரர்களுடைய உடம்புல இருக்க தசை சாப்பிட்றதுக்காக அங்கே நெருங்கியெல்லாம் கொத்து வருதுங்க. அந்த சமயத்தில் அவங்களுடைய அந்த வீரனுடைய முகமானது எப்படி இருக்குது அப்படின்னா பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட அந்த வீரர்களுடைய முகமானது தாமரை மலர் போன்று அந்த முகம் வந்து மலர்ந்து காணப்படுதாம். தாமரை மலர் போன்று மலர்ந்து காணப்படுது. பதுமம்னா தாமரைன்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ ஒருத்தர் செல்வந்தன் இருக்கான். அவனு அவனை நாடி விருந்து, நல்ல விருந்தினரும் ஏழைகளும் அவனை நாடி போய் உணவை பெற்று சாப்பிடும் பொழுது அவன் எப்படி பண்ணுவானா, அந்த கொடை கொடுக்குறவன் அப்படி சந்தோஷத்தில் முகமலர்ச்சி அடைவான் சான்றோர். அது மாதிரி இருக்கு இந்த இறந்து கிடக்கக்கூடிய உடலை, வீரனுடைய உடலை பருந்து கூட்டமும் கழுகு கூட்டமும் சாப்பிட வரும் பொழுது அந்த வீரன் முகமலர்ந்து முகமலர்ந்து இருக்கானாமா. அதை பார்க்கறதுக்கு இப்படி இருக்கு. பேய்களே அவர்களை பாருங்கள். இது பேய்களுக்கு சொல்றாங்க. பேய்களே அவர்களை பாருங்கள் பாருங்கள், பார்மின் பார்மின் அப்படின்னு சொல்றதான் இந்த முதல் பாடல். அடுத்தது இரண்டாவது பாடல் பாருங்க. சாமளவும் பிறருக்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல வீரர் உடல் தரிக்கும் ஆவி போமளவும் அவர் அருகே இருந்துவிட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சி காண்மின் அப்படிங்கிறாங்க. இந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னா, வீரர்களும் கருமிகளும், இதுக்கு முன்னாடி சொன்ன பாடல்ல அந்த வீரர்களை உயர்ந்த சான்றோருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா வீரர்களும் கருமிகளும். அதாவது கருமி அப்படின்னா யாருக்கும் உதவாதவன், சாமளவும் பிறருக்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல். இறக்கிற வரைக்கும் யாருக்கும் அடுத்தவங்களுக்கு ஒரு சிறிய பொருளுதவி கூட செய்யாத அந்த உலோபிகள், கருமிகள், கஞ்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அவர்களை அவன் சாகிற வரைக்கும் யாருக்கும் எதுவுமே சிறு பொருளுதவி கூட செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட உலோபிகளை சில பேர் விரும்பி அடைகிறார்கள் மூடர்கள். அவனே தனக்கு எதுவுமே செய்ய மாட்டான்னு தெரியும்ல, தெரிஞ்சும் அவனை அடைகிறார்கள் இந்த மூடர் கூட்டம், மூடர் கூட்டம். அந்த மூடர்கள் மாதிரி, அந்த மூடர் மூடர்கள் மாதிரி இந்த கொலையுண்ட வீரர்களுடைய உடம்புல, அந்த உடம்பு கொலையுண்டு கிடக்குறாங்க இல்லையா அந்த படை வீரர்கள், அவங்களுடைய உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் உயிர் இருக்கு. அந்த நிலைத்திருக்கக்கூடிய உயிர் நீங்கிற வரைக்கும் அவங்க பக்கத்திலேயே இருந்துட்டு பின்னும் அவர்களை விட்டு நீங்காது இருக்கின்றன அந்த நரிக்கூட்டங்கள் அப்படிங்கிறதா இந்த பாடல். சரிங்களா? அடுத்து மூன்றாவது பாடல். மூன்றாவது பாருங்க, வண்டும் விலை மாதரும்னு. மாமழை போல் பொழிகின்ற மாமழை போல் பொறி பொழிகின்ற தானவாரி மறித்து விழும் கடகளிற்றை வெறுத்து வானோர் பூமழை போல் பாய்ந்து எழுந்த நிறந்த வண்டு பொருட்பெண்டிர் போன்றவையும் காண்மின் காண்மின். இப்போ இந்த போர்க்களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாமழை போல் பொறிகின்ற பொழிகின்ற தானவாரி, அதாவது இந்த போர்க்களத்தில் யானைகள், வாரின்னா இங்கே யானை, அந்த யானைகள் எப்படி இருக்குன்னா அது மதநீரை சொரிந்து கொண்டிருக்கின்றதாம். மழை மாதிரி யானைக்கு மதநீர் ஒழுகும், அந்த யானைக்கு மதநீர் ஒழுகி கொண்டிருக்கிறது. அந்த மதநீரில் என்ன பண்ணுதுன்னா அந்த வண்டுகள் எல்லாம் யானையை பற்றி இருக்கிற வண்டுகள்லாம் போய் மொய்க்குதான் அந்த மதநீரை உண்பதற்காக. இந்த வண்டுகள் யானைகளை பற்றி இருக்கிறது. இந்த யானைகள் இப்போ செத்து போச்சு, மதநீரும் அது ஒழுகிறது நின்று போச்சு. உடனே இந்த வண்டானது என்ன பண்ணுது, அந்த யானைகளை விட்டுட்டு போயிடுது. இந்த யானைகளை விட்டுட்டு பறந்து போயிடுது. சரிங்க, அது மாதிரி இந்த யானைகளை விட்டு பறந்து போகுது. ஏன் பறந்து போகுது அப்படின்னா, இந்த கருணாகரனுடைய வெற்றி கண்டு தேவர்கள் பூமழை பொழிகிறாங்க. உடனே இந்த வண்டுகள் என்ன ஆகுது அப்படின்னா மேலே பறந்து போகுதுங்க. இந்த காட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, விளை மகளிர். விளை மகளிர்னா ஒருத்தரோட குடும்பம் நடத்தாமல் என்னன்னா பொருள் பொருள் யார் பொருள் எந்த ஆண்மகன் பொருள் கொடுக்குறாங்களோ அவங்களோட இணைந்து வாழக்கூடியவங்க, அவங்க தான் விலை மகளிர்னு சொல்கிறோம். இந்த விலை மகளிர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆண்மகன்கிட்ட காசு பணம் பொருள் இருக்கிற வரைக்கும் அவனோட இருப்பாங்க. அப்புறமா அவனிடம் பொருள் முற்றிலும் தீர்ந்த பிறகு வேறொருவனை நாடி சென்று விடுவார்கள். அது போல இருக்குது. இந்த வண்டுகள் என்ன பண்ணுது, யானை மதநீர் ஒழுகிற வரைக்கும் இந்த யானைக்கிட்டேயே இருந்தது. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த யானை இறந்து போனோடனே மதநீர் ஒழுகிறது நின்று போயிருச்சு. உடனே இந்த யானைகள் தேவர்கள் பொழிகின்ற அந்த பூமாரி மழை அதில் அடுத்ததை நோக்கி போயிருது. இதுதான் சொல்கிறாங்க. மாமழை போல் பொழிகின்ற தானவாரி மறித்து விழும் கடகளிற்றை வெறுத்து வானோர் பூமழை போல் பாய்ந்து எழுந்து நிறந்த வண்டு. பொருட்பெண்டிர், பொருட்பெண்டிர்னா அந்த விலை மகளிர், அதை நம்ம இங்கே சொல்கிறாங்க. வாரினா பெருக்கு யானைன்னு சொல்லிட்டேன். களிறுனா இங்கே களிறு, கட களிறு, களிறுனா தான் மத யானை, வாரினா பெருக்கு. நான் வந்து வாரினா யானைன்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும். அடுத்தது கொடியோடு கிடக்கும் யானைகள். அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, சாய்ந்து விழும் கடக்களிற்றின் உடனே சாய்ந்து தடங்குருதி மிசைப்படியும் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனலமளி அதன் மேல் வைகும் கற்புடை மாதரை ஒத்தல் காண்மின் காண்மின்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்புடை பெண்கள். இந்த கற்புடை பெண்கள் எப்படி எப்படின்னா அது சொல்கிறாங்க பாருங்க, சாய்ந்து விழும் கடக்களிற்றின் உடனே சாய்ந்து. போர்க்களத்தில் இந்த யானைகள்லாம் போரிடுதுங்களா, அப்போ அந்த பெரிய அந்த போர்க்களத்தில் பெரிய ரத்த வெள்ளம், அதில் இந்த மத யானைகள் அப்படியே மாய்ந்து விழுது, செத்து விழுது. அதோடு அந்த யானை செத்து விழக்கூடிய அந்த யானைகளோடு சேர்ந்து அரசர்களுடைய கொடிகளும் சாய்ந்து படிந்து கிடக்கின்றன. இந்த காட்சி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, சுடுகாட்டில் இறந்து போன கணவனை எரிக்கிறதுக்காக அந்த நெருப்பு படுக்கையில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த கணவனுடைய அந்த அந்த வீரனுடைய மனைவியில் என்ன பண்ணுறாங்கன்னா, கற்புடை பெண்கள் உடன்கட்டை ஏறுறாங்க. அவனோடு செத்து போன தன் கணவனோடு தானும் உடன்கட்டை ஏறி சாகிறாங்க. அது மாதிரி தான் இறந்து கிடக்கக்கூடிய இந்த யானைகள் மீது அரசர்க்குரிய கொடிகளும் சாய்ந்து கிடக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது கற்புடை மகளிருக்கு சொல்லக்கூடிய விஷயம் இந்த பாடல். அடுத்து இன்னொரு பாடல் இருக்கு. தம் கணவருடன் தாமும் போக என்றே சாதகரை கேட்பாரை தடவி பார்ப்பார். எங்கணவர் கிடந்த இடம் எங்கே என்று என்று இடாகினியை கேட்பாரை காண்மின் காண்மின். இடாகினி அப்படிங்கிறது ஒரு பேய். ம் இடாகினி பேய், இது பிணந்தின்னக்கூடிய பேய். அந்த பிணந்தின்னக்கூடிய இடாகினி பேய்கிட்ட இந்த இவங்க போய் இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்களாம், ஐயோ என் கணவர் எங்கே, என் கணவர் எங்கே அப்படின்னு போய் கேட்குறாங்க. தம் கணவருடன் தாமும் போகின்றேன், கணவர் போயிட்டாங்க, நானும் என் கணவரோட சேர்ந்து சாகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காளி தெய்வம் இருக்குது, அந்த காளி தெய்வத்துக்கு மெய்காப்பாளர்கள் இருப்பாங்க, சாதகர்னு பேர். அந்த சாதகர்கிட்ட போய் கேட்குறாங்களாம் அந்த பெண்கள், என் கணவரோட நாங்களும் சாகணும் அப்படின்னு சாதகர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அவர் எதுவும் சொல்லலை, எதுவும் சொல்லலை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த களம் முழுமையும் தடவி பார்க்குறாங்களாம், தேடி தேடி பார்க்குறாங்களாம், எங்கே இருக்காரு நம்ம கணவர் விழுந்து கிடக்கிறாருன்னு பார்க்குறாங்களாம். அப்போ இடாகினி பேய், பிணந்தின்னக்கூடிய இடாகினி பேய் வருது. அந்த இடாகினி பேய்கிட்ட என் கணவர் கிடந்த இடம் எங்கே எங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதான் இந்த பாடல். ஸோ இது வந்து உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ் சோலை பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம காணொளிகள் பதிவேற்றம் செய்கிறோம். இது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.